போனது அப்புறம் என்ன?
சொல்லுங்க.
ஸ்டார்ட்.
சொல்லுங்க.
ஜெபம். எல்லாம் வல்ல இறைவா, இன்றைய நாளை காணச் செய்த தயவுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இன்றைய நாளில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை சார்பாக வறுமை ஒழிப்பு பயணம் மக்கள் போற்றும் உத்தம தலைவர் பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது தாய் இல்லத்திற்கு மதிய உணவு அளித்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களின் ஆத்மா நல்லபடியா சாந்தியடைய உதவி செய்யுங்க. அவர்கள் பூமியில் இருந்து வரை செய்த அனைத்து நல்ல செயல்களுக்காய் உமக்கு நன்றி கூறுகிறோம். அவர்கள் தமது குடும்பத்துக்காய் உம்மிடத்தில் பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று நாங்கள் நம்பி விசுவாசிக்கிறோம். அவர்களின் ஆத்மா நல்லபடியாக சாந்தியடைய உதவி செய்யுங்க. அவர்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் விசேஷ விதமாக ஆசீர்வதித்து அவர்களுக்கு வேண்டிய சுகபல ஜீவனையும் தாரும். கையிட்டு காரியங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. அவர்கள் செய்யும் தொழில் மென்மேலும் உயர உதவி செய்யுங்க. மனிதநேய தலைவர் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு ஸ்ரீ ரம்யா கோழிக்கடை அவர்கள் குடும்பத்தார்கள் நமது தாயிடத்திற்கு மதிய உணவு அளித்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். குடும்பத்தினரை கடந்த நாள் முதல் இன்று வரை சுகபல ஜீவனோடு காப்பாற்றி இன்றைய நாளை அவர்களுக்கும் காண செய்த தயவுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். அவர்களுக்கு வேண்டிய சுகபல ஜீவனையும் தாரும். கைக்கு சில காரியங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. செய்யும் தொழில் மென்மேலும் உயர உதவி செய்யுங்க. தம்பி படிக்கும்போது கல்வியிலும் ஒழுக்கத்திலும் தெய்வ பக்தியிலும் சிறந்து வளரும்படியாகவும், பள்ளிக்கூடம் போகும்போது வரும்போதும் நீரே உடனிருந்து பாதுகாத்துக் கொள்ளவும், மகனின் ஆசைகளை நிறைவேற்றி தரும்படியாகவும் உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு குடும்பத்தார்கள், நிர்வாகிகள் நமது தாய் இல்லத்திற்கு என்ன நோக்கத்தோடு மதிய உணவு அளிக்கிறார்களோ,
நிர்வாகிகள், தொண்டர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள்,
நிர்வாகிகள், தொண்டர்கள் நமது தாயில்லத்திற்கு என்ன நோக்கத்தோடு மதிய உணவு அளிக்கிறார்களோ அந்த நோக்கத்தை நீர் அவர்களுக்கும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். ஆமென்.
அங்கே அங்கே போங்க.
ஜெபம். எல்லாம் வல்ல இறைவா, இந்த இனிய உணவை கொடுத்ததற்காக நன்றி உரைகிறோம். தாயத்துதவிய அனைத்து உள்ளங்களையும் ஆசீர்வதியும். இறைவனுக்கே புகழ், இறைவனுக்கே நன்றி.
பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் புகழ் ஓங்குக.
ஓங்குக.
பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் புகழ் ஓங்குக.
ஓங்குக. போதும்.